நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான Vaalu TV. இவன் உங்களில் ஒருவன்.
என்னோட மாடி தோட்டத்துக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் காலையில் எழுந்ததும் இங்கே தான் வருவேன். தண்ணி எடுத்துகிட்டு ஒவ்வொரு செடிக்காக நான் தண்ணி ஊற்றிட்டு வருவேன். இது கற்பூரவள்ளி, இது கொய்யா. இது எப்போ பலன் தரலாம் எனக்கு தெரியாது. இது நான் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்கும். ஆனாலும் அது எனக்கு ஒரு ஆசை. இது மிளகா, அது கரெக்டாக உங்களால் சொல்ல முடியுதா இது என்னென்னு? சுண்டக்காய். Very good. இது பார்த்திங்கன்னா தர்பூசணி, இது வச்சுருக்கேன். இது கத்தரிக்காய், இது முருங்கை. நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த கட்டையை கொண்டாந்து வச்சேன். அதுவும் எந்த பக்கெட்டில் கொண்டாந்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஒரு இரண்டு மாதங்களுக்கு பிறகு இது எனக்கு தந்த பலனை பாருங்கள். பாருங்கள், முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். முருங்கைக்காய் ஏழு முருங்கைக்காய் இது வரைக்கும் காய்ச்சிருக்கு. இந்த பூ வச்சிருக்கு, அது இன்னும் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு இரண்டு மாதத்துலேயே நம்ம அழகாக ஒரு வீட்டில் ஒரு முருங்கைக்காய் நம்மளால் வளர்த்துற முடியும். இப்போ இதனால் ஒரு இயற்கை சார்ந்த எந்த ஒரு செயற்கை உரமும் இல்லாத காய்கறியை, கீரையை நம்ம வீட்டிலேயே வளர்க்க முடியும். அதை பறித்து நம்ம சமையல் செஞ்சுக்கலாம். இது சுண்டைக்காய் செடி. ஏற்கனவே ஒரு போகம் நான் அறுவடை செஞ்சிட்டேன். இது பாருங்கள் அதனோட எச்சம். இதை பாருங்கள், இப்போ மறுபடியும் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இது அடுத்த இதுக்கு தயாராகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது செம்பருத்தி, இதோ மொட்டு வச்சிருக்கு. இந்த செம்பருத்தி தினமும் எனக்கு பூக்கள் தரும். எங்கள் அப்பா அம்மா ஃபோட்டோவை கொண்டு போய் நான் வைப்பேன். இது கற்றாழை. இது என்னடான்னா தர்பூசணி தான். தக்காளி, தக்காளி விலைலாம் எங்கே போச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஜூன் ஜூலையில் எகிரும் அது. இது யானை தந்த வெண்டைங்கிற ரகம். அது நல்லா பெருசாக இந்த அளவுக்கு வளரும். அது இந்த இந்த அளவுக்கு வளரும். அது இப்போ குட்டியாக வந்திருக்கு. இது சாதாரண வெண்டை. இதை பாருங்க, இங்கே இருக்குல்லையா, அது சாதாரண வெண்டை ரகம். இது யானை தந்த வெண்டை. இது ஒரு மொக்கு வச்சிருக்குது இங்கே.
அங்கே கீரை செடியெலாம் வச்சுருக்கேன். இது வந்து உளுந்து. இப்படி மொட்டை மாடியில் சின்ன சின்ன காய்கறி செடிகளை அழகாக வளர்க்கலாம். இந்த இருபது லிட்டர் வாட்டர் can இருக்குல்ல பார்த்தீங்களா, அது உடைந்து போனதெல்லாம் வெளியே இருந்து வாங்கிட்டு வந்து அதை மேலே கழுத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு மண்ணை கொட்டி உரத்தை கொட்டி அழகாக இப்படி நான் தோட்டத்தை உருவாக்கியிருக்கேன். தினமும் காலையில் ஏஞ்சி வந்தேன்னா இங்கே நான் செடிகளுக்கு தண்ணி ஊற்றிட்டு பார்த்துட்டு போவேன். அது மனசுக்கு ஒரு இதமாக இருக்கும். வீட்டில் காய்கறி கழிவுகள் வருது பாருங்கள், அதெல்லாம் அங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். காய்கறி கழிவுகள், முட்டை ஓடுகள், இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், கொண்டாந்து உரமாக போடலாம். இதுவே போதும். அப்படி போட்டாலே உங்களுக்கான அறுவடை கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதனால் என்ன ஆகும்னா மனசுக்கு ஒரு நிம்மதி, காலையில் ஏஞ்சதுமே ஒரு பசுமையான ஒரு விஷயத்தை பார்த்த மாதிரியும் இயற்கையோடு இயைந்து வாழ்கிற மாதிரியும் ஒரு உணர்வு வரும். சென்னை போன்ற பெருநகரங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான மாடி தோட்டங்கள் தான் மிகப்பெரிய மன ஆறுதல். எனக்கு அதிக மன ஆறுதல் கொடுக்கறது இதுதான். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா என்னென்ன செடிகள் வச்சுருக்கீங்க, இதை மேலும் எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறதை பற்றியும், இதற்கான உரங்கள் எப்படி எளிமையாக வீட்டிலேயே தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்டை வச்சுக்கிட்டு நானும் இதை பயன்படுத்தி இன்னும் மென்மேலும் இந்த மாடி தோட்டத்தை நான் பெருக்க ஆரம்பிக்கிறேன். நன்றி.